இசையமைப்பாளர் டி. இமான் அன்பு தமிழ் மகன். டி. இமான் அவர்களின் இயற்பெயர் டி. இமானுவேல் வசந்த் தினகரன். பிறந்தது 24 ஜனவரி மாதம் 1983, சென்னை, தமிழ்நாடு, இந்தியா. அவர் இசை வடிவங்கள், திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள், பின்னணி பாடகர், சமூக சேவகர், விளிம்பு நிலை குழந்தைகளுக்கு மனிதர்களுக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று ஒரு சேவைத்தலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இன்று பிறந்தநாள். முதலில் அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவிப்போம். இவர் சென்னை எழும்பூர் டான் போஸ்கோ பள்ளியில் பயின்றவர். பின்னர் லயோலா கல்லூரியில் படித்தார். 2001ஆம் ஆண்டு தமிழன் திரைப்படத்தில் அறிமுகமான இசையமைப்பாளர் மிக குறைந்த காலத்திலேயே 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். ஒவ்வொரு பாடலும் இளமை துள்ளலோடு இருக்கும், ஒரு புதிய மெட்டில் இருக்கும். அவருடைய பாடல் தனித்துவம் வாய்ந்தவை. அவர் போகி, ஜெமினி கணேசனும் சூரியராஜனும், பொதுவாக என் மனசு தங்கம், சரவணன் இருக்க பயமேன், நான் தான் சிவா, மாவீரன் கிட்டு, போகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், மருது, தொடரி, வெள்ளக்காரத்துறை, கயல், ஜீவா, சிகரந்தொடு, கும்கி 2, மனங்கொத்தி பறவை, உச்சிதனை முகர்ந்தால், மைனா, வந்தே மாதரம், வாடா, நினைவிலே பார்த்தேனு தெலுங்கு, கச்சேரி ஆரம்பம், மாசிலாமணி, நான் அவனில்லை, ஐந்தாம் படை, வெட்கத்தை கேட்டால் என்ன தருவாய், நினைவுள் நின்றவை, மகாராஜா, ஓடி போலாமா, 100க்கு 100, லட்சுமி புத்ரு தெலுங்கு, துரை, வம்பு சண்டை, வீராப்பு, மருதமலை, நான் அவனில்லை பாகன் 2, லீ என்கிற லீலாதரன், தவம், கலிங்கா 2, திருவிளையாடல் ஆரம்பம், குஸ்தி, மதராசி, வாத்தியார், நெஞ்சில் ஜில் ஜில், தலைநகரம், 6.2, தகதமிதா, சின்னா, ABCD, ஆணை, கிஸ் கிஸ் கி கிஸ்மத் இந்தி, கிரி, பிசில், தமிழன், ரிக்ஷயா, தில்ரூபா, பொங்கல் வழி, இப்படி பலதரப்பட்ட படங்களை, கிராமத்து படங்கள், நகரத்து படங்கள், இப்படி பலதரப்பட்ட படங்களை செய்து பின்னணி இசையிலும் நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் இளையராஜா, ஏ.ஆர். ரஹ்மான் பிறகு பின்னணி இசையில் அந்த கதையை ஒட்டி, அந்த கதாபாத்திரத்தை ஒட்டி மிகவும் அற்புதமாக பின்னணி இசை கோர்ப்புகளையும் பின்னி பெடலெடுப்பார். பாடல்களை பார்த்தால் தனித்துவம் வாய்ந்தவை. இப்படி எல்லா வகையிலும் அவர் இன்று ஒரு தனித்துவம் வாய்ந்த இசையமைப்பாளராக இருக்கிறார். அவர் இந்த அளவுக்கு இருக்கிறார் என்றால் அவருடைய தந்தையாரும் இதற்கு மிக முக்கிய காரணம் என்றே கூற வேண்டும். தன் மகனை சிறு வயதிலிருந்து அந்த பாடலை கற்க வைத்து, இசையை கற்க வைத்து, இசையின் நுணுக்கங்களை தெரிய வைத்து, நல்ல பள்ளியில் படிக்க வைத்து, அந்த மகனை கூட இருந்து ஒவ்வொரு அவர் வளர்ச்சியிலும் அவர் உடனிருந்து செயலாற்றுகிறார் இமான் சாரின் தந்தை அவர்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நம் தமிழ் ரசிகர்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இமான் அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சில சம்பவங்கள் நடந்தாலும் அதெல்லாம் கடந்து தூக்கி எறிந்துவிட்டு தமிழ் ரசிகர்களின் காதுகளுக்கு செவிகளுக்கு நம் இசையை தர வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்திற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் இசை அமைக்கும் அந்த தொழில்நுட்பத்தை, அந்த சின்சியரிட்டி பக்கத்திலிருந்து பார்ப்பவர்கள் தான் தெரியும் அவர் எந்த அளவுக்கு டெடிகேட்டாக இருந்து செய்கிறார் என்று. ஒரு சுச்சுவேஷனை சொல்லிவிட்டால் அந்த சுச்சுவேஷனுக்கேற்ற ஆதாரமான அந்த டியூனை உருவாக்குவதிலிருந்து அதை எப்படி வந்து ரசிகர்களுக்கு இதயத்தை கவரக்கூடிய அளவிற்கு அதை கொண்டு செல்வது என்பதிலிருந்து அத்தனையும் ஒவ்வொரு நம்ம சொல்லும் படம் எடுப்பதை ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்குகிறார் என்று, அதுபோல் இசையின் நுணுக்கங்களில் ஒவ்வொரு சங்கதிகளும் அவர் செதுக்கி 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 ஒரு முழு திருப்தியாக வந்ததுக்கு பிறகுதான் இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருமே அதை போட்டு காமிப்பார். ஏனென்றால் அவருக்கு முதலில் முழு நம்பிக்கை வர வேண்டும், வந்த பிறகுதான் காட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இசையமைப்பாளர் தான் நம்முடைய டி. இமான் அவர்கள். அவர் வாழ்வில் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் எல்லா மகிழ்ச்சிகளையும் பெற்று 100 ஆண்டுகளுக்கு மேல் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அந்த வாழ்த்தை நீங்களும் சேர்ந்து நம்மோடு வாழ்த்துங்கள்.